யார் கர்த்தரோடு இசைந்திருப்பார்கள் என்று சொல்லி பார்த்தால், அவரோடு ஒரே ஆவியாக செயல்படுபவர்கள் மட்டும்தான் அவரோடு கூட இசைந்திருக்க முடியும். அமேன். அவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன சிந்திக்கிறாரோ, அவர் என்ன பேசுகிறாரோ அதை நானும் பேச வேண்டும். அமேன். அவருடைய சித்தத்திற்கு மாறாக நான் ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அமேன். அப்படி செய்தா என்று சொன்னால் நான் அவரோடு கூட இசைந்திருக்க முடியாது. அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தரோடு கூட இசைந்திருக்க வேண்டுமா, இல்லை இந்த உலக சிநேகத்தோடு கூட நாம் இணைந்திருக்க வேண்டுமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அமேன். அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் எப்பொழுதுமே அவன் நல்லதே நினைப்பான், நல்லதே செய்வான், நல்ல காரியங்களுக்குள்ளாக அவன் என்ன செய்வான்னா தன்னை அர்ப்பணித்துக் கொள்வான். அவன் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் ஆமென் ஆண்டவருக்கென்று செயல்படும்படியாக ஆண்டவர் என்ன செய்வார்னா அவனை வைப்பார். இந்த நாளிலே அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரோடு கூட இசைந்திருங்க, கர்த்தரோடு கூட ஒரே ஆவியாக இருங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.